சேலம் முதல் அக்ரஹாரம் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் மாசி அமாவாசையை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து பச்சை பட்டாடை உடுத்தி நறுமண மலர் மாலைகள் சூட்டி தங்க கிரீடம் சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். உற்சவர் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு புதுப்பட்டு வஸ்திரம் கட்டி மலர் மாலைகள் சூட்டி நகை ஆபரணங்களுடன் அலங்கரித்து வைத்தனர். தொடர்ந்து மூலவருக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கும்ப ஆரத்தி, பஞ்ச கற்பூர ஆரத்தி காட்டி துளசி தலங்களால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. உற்சவரை கைத்தாங்களாக எடுத்து வந்து சிறிய தேரில் கொலு இருக்க செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டதும் புறப்பாடு நடைபெற்றது. முக்கியமான வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார் ஸ்ரீ அஞ்சனை மைந்தன்.